கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சிறந்த நடிகர், நல்ல அரசியல்வாதி, இதையெல்லாம் தாண்டி ஒரு மிக சிறந்த தலைவர், நல்ல மனிதர். ஸோ இவரை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அவர் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் அவரோட வாழ்நாளில் பண்ணியிருக்காரு அப்படின்றத நான் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். சினிமாவில் என்ன பண்ணியிருக்காரு, அரசியலில் என்ன பண்ணியிருக்காரு, பொதுவெளிக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத நிறைய விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். விஜயகாந்த் பண்ண நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வைக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நடிகராக அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். நடிகராக என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன அவமானங்கள் பட்டிருக்காரு சிம்பிளாக சொல்லிடுறேன். நடிகராக ஒரு அறிமுகம் ஆகுற அந்த ஒரு காலகட்டம். ஸோ நிறைய பேர் அவரை வந்து கேலி செஞ்சுருக்காங்க. நீ வந்து கருப்பாக இருக்க, உன்னோட குரல் சரியில்லை, நீ இல்லை எங்கே நடிகராக போகிற அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் கேலி பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லார் முன்னாடியுமே அவர் ஒரு சவால் விட்டுருக்காரு, நான் கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய நடிகராக ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை செஞ்சுமே காட்டியிருக்காரு. ஒரு மிக சிறந்த நடிகர். ஸோ நிறைய படங்கள், நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு நல்ல கலைஞர் தான். இது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடன் நடிக்கும் சக நடிகர்களுக்கும் நான் என்ன சாப்பிட்றனோ, விஜயகாந்த் என்ன சாப்பிட்றாரோ அதையே எல்லா நடிகருக்கும், அங்கே வர லைட் மேன்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டர்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்க எல்லாருக்குமே, கேமராமேன்ஸ் எல்லாருக்குமே நான் என்ன சாப்பிட்றேனோ அந்த சாப்பாடு தான் கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப நிலையாக இருந்தது. ஏன் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெருசாக ஒரு நடிகராக வலம் வராத காலம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டார்டிங் டைமில் சின்ன சின்ன படத்தெல்லாம் போய் நடிப்பாங்கல்ல, அது மாதிரி நடிச்சுட்டு இருக்கும் போது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோனி அவங்களுக்காக அவங்க ஜஸ்ட் வந்தாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க வராங்க அப்படின்றதுக்காக வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட வைக்காம அவங்க வந்துட்டா சாப்பிட்றது வந்து பாதி நேரத்தில் வந்துட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. அவங்க வர கொஞ்சம் டைம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட சாப்பிட போயிட்டு இருக்காங்க கலைஞர்கள் எல்லாமே. பார்த்தா திடீர்னு அந்த நடிகை வந்துட்டாங்க. வந்தவொடனே எல்லாமே சாப்பிட்றத பாதியிலே விட்டுட்டு ஏஞ்சி வந்து இந்த பட ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்போ விஜயகாந்த் நினச்சிருக்காரு, நான் ஒரு நாள் கண்டிப்பாக பெரிய நடிகராவேன், நானே தனியாக படம் கூட எடுப்பேன், என்னுடைய என்னோட என் கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே மொதல் சாப்பிடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த படம் ஷூட்டிங்கு வரவங்க எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வரான். ஸோ இவர் இவர் கூட நடிக்கிற எல்லா நடிகருங்க, அவங்க ஒர்க் பண்ணுற எல்லாருக்கிட்டையுமே, திரைத்துறை சார்ந்த எல்லாருக்கிட்டையுமே அவர் கேட்குறது அதிகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங்க்கு போனாலே கேட்குறது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சொல்லிட்டு அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாராம். இது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங்க்கெலாம் போனால் நார்மலாக எல்லாரு கூடயும் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ இருக்க பெரிய நடிகர்கள்லாம் வந்து உடனே போயிடுவாங்க. ஸோ இவர் இவர் வந்து நல்லாவே நடிகர் கூடலாம் உட்காந்து பேசிட்டு இப்படி தான் இருப்பாராம். இதுபோல் நிறைய விஷயம் நடிகராக அவர் செஞ்சிருக்காரு. இன்னும் இதுல குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பல நடிகருக்கு, இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பல நடிகர்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இன்னும் இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வடிவேல் அவர்கள். ஏன்னா இப்போ வடிவேல் அப்படின்றவர் பேசும்போது பொருளாக இருக்காரு. ஏன் அப்படின்னா வடிவேல் அவர்கள் திரைத்துறையில இந்த அளவுக்கு வளர்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமே கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. ஏன் அப்படின்னா நிறைய படங்கள்ல வந்து விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காரு. நிறைய படங்களுக்கு வந்து விஜயகாந்தே வந்து வடிவேலை ப்ரொமோட் பண்ணி சான்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆனாலுமே இப்போ விஜயகாந்த் இறப்புக்கு வடிவேல் வந்து ஒரு இரக்கம் கூட தெரிவிக்கல. அவர் எங்கே இருக்காரு அப்படின்றது கூட தெரியல. விஜயகாந்த் வந்து ஒரு நடிகராக இருந்த வரைக்கும் ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தாங்க. அவர் எப்போ அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணாரோ அப்போவே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுற மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் இது எப்போ பெருசாக ஆரம்பிக்குது அப்படின்னா, இவர் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணோடனே நிறையா தொண்டர்கள்லாம் பார்க்க வருவாங்கள்ல, விஜயகாந்த் வீடும் வடிவேல் வீடும் பக்கத்து பக்கத்தில் இருந்திருக்கு. ஸோ காரெல்லாம் வந்து வடிவேல் வீட்டுக்கு எதிர்க்கே விட்டு போயிடுவாங்களாம். ஸோ அந்த இதில் கொஞ்சம் பிரச்சனையாகி பேசிக்கிறது இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி சின்ன பிரச்சனையாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் பெருசாக போய் அடுத்த எலெக்ஷனில் வந்து வடிவேல் அவர்கள் வந்து திமுக கூட சேர்ந்து திமுகவுடைய அரசியல் பிரச்சாரத்தில் விஜய் விஜயகாந்தை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்காரு. ஸோ அதனால் இந்த பிரச்சனை இன்னுமே பெருசாக இருக்குது. அப்போயுமே விஜயகாந்த் பாருங்க, எந்த இடத்துலையுமே தன் தொண்டர்கிட்ட நிறையா எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறது என்னன்னா, வடிவேலை விமர்சிக்காதீங்க, அவர் வந்து பெரிய நடிகர், அவர் இன்னும் நடிப்புத்துறை இன்னும் நிறையா நடிக்கணும், நிறைய வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாராம். அவருக்கு வந்து லாஸ்ட் டைம் இப்போ வடிவேல்லாம் அதிகமாக நிறைய படத்தில் நடிக்கிறது இல்லை. இப்போ கூட கேட்பாராம், வடிவேல் ஒரு நல்ல நடிகர், அவருக்கு ஏன் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருக்காராம். ஸோ அந்த அளவுக்கு நல்லவர் தான் விஜயகாந்த். நடிகராக அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து அரசியல்வாதியாக அவர் எப்போ உருவெடுக்கிறாரு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதிமுக திமுக அப்படின்ற இரண்டு பெருங்கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மாற்றா ஒரு கட்சியை தேமுதிக அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குறாரு. அந்த காலகட்டத்தில் மாற்றா ஒரு கட்சியை உருவாக்குறது அவ்வளோ சுலபமான வேலை இல்லை. அவரை நம்பி நிறைய பேர் அவரோட ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அதனால தான் அவரால் முடிஞ்சது. இப்போ தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்கி நிறைய அரசியல் மாற்றங்கள் செஞ்சிருக்காரு. இப்போ நிறைய தலைவர்கள் மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு நிறைய பேர் அரசியலுக்கு வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர் அவர் வந்து அவருடைய மாற்றத்தை வெறும் பேச்சில் மட்டும் வைக்காம செயலிலும் காட்டி நிறைய அரசியல் மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. நிறைய டைம் தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு, தோத்துருக்காரு. லாஸ்ட்டாக வந்து நிறைய தோத்துட்டே வந்தார். அப்பயுமே அவர் அரசியல் வாழ்க்கையை விட்டு விலகாமல் அரசியலில் இருந்தார். நிறைய பொது மேடைகளை பேசிட்டு தான் இருந்தார். இருந்துமே அவரோட உடல்நிலை குறைவு காரணமாக அவரால் அரசியலில் தொடர்ந்து இருக்க முடியல. இது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு சிறந்த தமிழ் பற்றாளர். தன்னுடைய நூறாவது படத்துக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஒரு நல்லா யோசிச்சு கேப்டன் பிரபாகரன் அப்படின்றத அந்த படத்துக்கான பெயராக வைக்கிறாரு. இதை போய் ஒரு டேரக்டர்கிட்ட சொல்லும் போது எப்படி சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து எடுக்க போகிறது ஒரு படம் இல்லை, ஒரு தமிழ் இன தலைவரை நம்ம அடையாளம் காட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுலேயே தெரியுது அவர் எவ்வளோ பெரிய தமிழ் மொழி பற்றாளராக இருந்திருக்காரு அப்படின்றது. இன்னும் நிறைய விஷயங்களை விஜயகாந்த் பண்ணியிருக்காரு. ஒரு சிறந்த மனிதர், மாமனிதர். இதுக்கு தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், விஜயகாந்த் அவர்கள் வந்து நடிகர், தலை அரசியல் தலைவர், இது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ செஞ்சிருக்க அந்த மனிதர் இப்போ நம்ம கிட்ட இல்லை. ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்ச தலைவர் இப்போ நம்ம கிட்ட இல்லை. ஸோ இவர் வந்து ஒரு நடிகர், அரசியல்வாதி, நல்ல மனிதர் அப்படின்னு நிறையா சொல்லலாம். ஸோ எனக்கு இவர் பர்சனலாக எதை பிடிக்கும் அப்படின்னா, ஒரு நல்ல அரசியல்வாதியாக எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு இவர் என்னவா பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனிமேல் நான் சொல்ல தவறிய விஜயகாந்த் பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்குது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் கமெண்ட் செக்ஷனை பார்த்து படித்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.